இந்த அரங்கு ஏற்பாட்டு பண்ணதுக்காக திருவண்ணாமலை பகுதி உறவுகளுக்கு பூபதி ராஜா அவர்கள் வந்து நன்றி சொல்வார். வேற யாராச்சும் ஏதாச்சும் பேசணும் நிறைவா வந்து வரணும் ஒரு அண்ணா எனக்கு ஏதாவது நான் பேசணும். வாங்கண்ணா வாங்க வாங்க. ஆ எல்லாருமே அண்ணா இல்லை நாங்கள் இல்லை நான் வெளியில வந்து சம்பவம் நன்றி சொல்லிடுறோம். மற்றவங்களுக்கு நீங்கள் நன்றி சொல்லுங்க.
உண்மையிலே நாங்க ஒரு ரெண்டு மாதம் ரெண்டு ரெண்டரை மாசம் இருக்குமா மொதல் கருத்தரங்கம் ஒன்று. அது கருத்தரங்கம்னு சொல்ல முடியாது, திடீர்னு ஏதோ ஒரு இதில் பிளான் பண்ணி சும்மா அப்படியே எல்லாரும் வாட்ஸ்அப்ல பேசுகிறோம், நேராக மீட் பண்ணுவோம்னு சொல்லிட்டு ஒரு நான் ஒத்த கருத்து உடையவர்கள் வந்து பண்ணுவோம்னு சொல்லிட்டு மதுரையில் எல்லாரும் சந்திச்சோம். அப்புறம் அடுத்த கருத்தரங்கம் வந்துட்டு அண்ணன் இப்போ சொல்லியிருந்தாரு, இது மாதிரி திருவண்ணாமலையில் பண்ணலாம் அப்படின்னு. உண்மையிலே ஆனால் அது கொஞ்சம் டேட் எல்லாமே நம்ம பிளான் பண்ண எதுவுமே அமையலை, கொஞ்சம் தள்ளி போயிடுச்சு. ஏன்னா நான் ஊரில் இல்லை, சிவகுமார் ஊரில் இல்லை, அந்த மாதிரி போயிடுச்சு. ஆனால் உண்மையிலே மிக சிறப்பான முறையில் இவ்வளோ ஒரு பெரிய மண்டபத்தில் ஒரு நல்ல சாப்பாடு, வந்த ஒரு welcome எல்லாம் வந்து ஒரு வரவேற்பு எல்லாம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. இன்னொன்று நிறைய பேர் வந்திருந்தாங்க காலையில். ரொம்ப நேரம் உட்கார முடியாது, உட்காந்து கேட்குற பொறுமைலாம் இருக்கு, அது பெரும்பான்மை இருக்கு. பட் இருந்தாலும் அதையும் தாண்டி நிறைய பேர் உட்காந்து கேட்டிருக்காங்க. அதற்கு தனிப்பட்ட முறையில விழுதுகள், நீங்களும் விழுதுகளோட அங்கம் தான் இருந்தாலும் உங்களுக்கு எங்களோட மிகப்பெரிய வாழ்த்துக்களும் நன்றிகளும்.
இனிய மாலை வணக்கம். சகோதரர் கோபி அவர்களுக்கு மே ஒன்றுக்கு பிறகு நாங்கள் வந்து ஜூனில் திருவண்ணாமலைக்கு வரதா இருந்தோம். அப்போ இந்த மண்டபம் வந்து கிடைக்கல எங்களுக்கு. அதே சமயம் சிவகுமார் கோனும் பூபதி ராஜாவும் வடமாநில சுற்றுப்பயணங்கள்ல இருந்தாங்க. அதன் பிறகு இந்த மாதம் தான் அவங்க வந்தாங்க. வந்தது பிறகு தான் தேதி அறிவித்தாங்க. இவ்வளோ நாங்கள் நேற்று நைட்டு வந்து பார்த்தோன்னே அந்த மண்டபம் பார்த்தோன்னே சரி என்னடா சின்ன போதா இருக்க அப்படின்னு ஒரு இதுவும் இல்லையே அப்படின்னு பார்த்தோம். அப்புறம் காலைல குளிக்க வரும்போது அங்கே பார்த்தோம். மிகவும் சிறப்பாக செய்திருந்த திருவண்ணாமலை மாவட்ட விருதுகளுக்கு எங்களது நன்றி. அடுத்த கருத்தரங்கத்தை திரு பூபதி ராஜா அவர்கள் அறிவிப்பார்.
உறவுகளுக்கு வணக்கம். இந்த கூட்டத்தை சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்து சிறப்பான முறையில் முடித்து வைத்த அண்ணன் கோபி அவர்களுக்கும் எனது தம்பி பிரபு அவர்களுக்கும், பிரபு இங்க இல்லைன்னு நினைக்கிறேன், அவரும் அண்ணனோட இணைந்து அவரும் உதவி செஞ்சிருக்காரு. மேலக்குஞ்சி சாரி மேலப்புஞ்சை தானே பிரபு? மேப்புத்துறை வேற யாரும் இருக்கா? மேப்புத்துறை ஆ சொல்றேன். ஸோ பிரபுக்கும் நன்றி சொல்றேன். காலையில இருந்து இப்போ நிகழ்ச்சி முடிகிற வரைக்கும் கூடவே இருந்த அண்ணன் ராமமூர்த்தி, ராமமூர்த்தி தானே கரெக்டா? அண்ணன் ராமமூர்த்தி அவர்களுக்கும், மேலும் இங்கு வருகை தந்து இந்த கூட்டத்தினை சந்தித்த நமது சிறப்பு விருந்தினர்கள் ஐயா தியாகராசன் மற்றும் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த மோகன் அவர்களுக்கும் விழுதுகளின் சார்பாக ஊடகத்துறை நண்பர் மணி ரவிச்சந்திரன் அவர்களுக்கும் அனைவருக்கும் விழுதுகளின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். விழுதுகளின் சார்பாக அடுத்த கருத்தரங்கம் வேறொரு மாவட்டத்தில் நிகழ இருக்கின்றது. சமூக ஊடகங்களின் வாயிலாக எவ்விடத்தில் எந்த தேதியில் நிகழும் என்பதை அதன் பொறுப்பாளர்கள் அறிவிப்பார்கள். நன்றி.
அனைத்து சொந்தங்களுக்கும் எனது இனிய மாலை வணக்கம். நான் என் பேர் வந்து ராமமூர்த்தி, நான் ஊராட்சி செயலாளராக இருக்கேன். எனக்கு வந்து என்ன இந்த ஒரு ரெண்டு வருஷமாக தான் நான் இந்த ஃபேஸ்புக்கில் தான் நம்ம இது தெரியும். நிறைய ஃப்ரெண்ட்ஸுங்கன்னா நம்ம சொந்தக்காரங்க வெளியில் தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கிறாங்க, வெளிநாட்டுல இருக்காங்க. அது மூலியமாக தான் போன வருஷம் என்னன்னா ஒரு நண்பர் தான் கூப்பிட்டாரு, வாங்க சட்டமங்கலம் போகலாம் அழகுமுத்து போகணுன்னா எனக்கு என்னன்னே தெரியாது. அதுக்கு முன்னாடிலாம் இந்த இணையதளத்தில் வந்த பிறகு தான் என்ன ஏது நம்மளுடைய வரலாறு, நம்ம என்ன ஏன்னா எப்படி ஆண்டாங்க அப்படின்ற இதுவே நமக்கு தெரியும். இப்படி கூப்பிட்ற நேரத்துக்கு தான் அண்ணா தியாகராஜன் அவர் நான் போயிட்டு வரலானா அப்படின்னேன். அப்புறம் அவர் என்ன பண்ணார், இங்கே இங்கேயே செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். இப்போ என்னன்னா இந்த திருவண்ணாமலை மாவட்டத்தில் நம்மளை மிஞ்சறதுக்கு ஆள் இல்லை. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அவர் பணம் அது மாதிரி இது நம்ம ஆளுங்களுக்கு எதனா பிரச்சனைனா அங்கே போயிட்டு தீர்த்து வைக்கிறது. வெளியாளுங்கன்னா என்ன வேணாலும் பண்ணி நம்ம பார்த்துக்கிறோம் அப்படின்ற ஒரு தைரியம் திருவண்ணா ச சர்வசாதாரணமாக. அது எந்த இது அரசியல்வாதியாக இருக்கட்டும், எங்கள் போலீஸு எந்த இதுல இருந்தாலும் அவர் வந்து தனியாக இது ஒரு ஒற்றுமை வந்து அதிகமாகிடுச்சு இப்போ. அப்புறம் இவர் இப்போ நம்ம கோபியே பக்கத்து ஊர் தான் நமக்கு. ஆனால் எனக்கு வந்து இது தான் இந்த ஃபேஸ்புக்கில் தான் ஃபஸ்ட்டு அறிமுகம்னா அப்புறம் தான் இடையர் விழுதுகள் என்னை அறிமுகப்படுத்துனதே அவர் தான், இவர் தான் இந்த மாதிரி இருக்காங்கன்னு. நான் டெய்லி வாட்ச் பண்ணேன், காலையில் நாலு மணிக்கு டெய்லி வரேன். அவங்க வந்து பேசுறதுக்கு இப்போ தான் ஃபஸ்ட்டு எனக்கு கூச்ச சுபாவம் அதிகம், பேசுறதுல அவ்வளோ பேச மாட்டேன். இது ஏன்னா இது நல்லா இருக்குது. இப்போ ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்க, நம்ம இதை டைவர்ட் பண்ணுறாங்க. குரூப்லேயே வந்து தேவையில்லாத விஷயங்கள்லாம் போடுறாங்க, டைவர்ட் பண்ணுறாங்க. இப்போ என்னன்னா நம்ம வேலை வாய்ப்பு நம்ம இளைஞர்கள் நிறைய இருக்காங்க, அது தெரியல எங்கே போனால் எப்படின்னு. வேலை வாய்ப்பு பற்றி வேறு எதனா பிஸ்னஸ் எதனா பண்ணனா அதை பற்றி தகவல்லாம் நிறைய ஷேர் பண்ணால் நல்லாயிருக்கும். நம்ம தேவையில்லாத இது வேற அரசியல் பற்றியும் பற்றினா நமக்கு தேவையே இல்லை. அவன் ஒரு கட்சி நடத்துனா அவன் ஏதோ இருப்பான், அவனை பற்றி நம்ம இதுக்கு தேவையே, குரூப்பில் தேவையே. நம்ம சமுதாயம் என்ன முன்னேறினா இளைஞர்கள் படிச்சுட்டு நிறைய பேர் வேலை இல்லாமல் இருக்காங்க.
அவங்களும் உங்களால் முடிஞ்சது இந்த இடத்துல வேலை இருக்குது. இப்போ ஒரு சிலர் இது பண்ணுறாங்க. இப்போ இது ரயில்வேலாம் என்னன்னா நம்ம தமிழ்நாட்டில் யாருமே இல்லை, ஏன்னா வெளியில் வட மாநிலம். ஆனால் எக்ஸாம்னா ஈஸியாக. நானும் ஐடிஐ தான் முடித்தேன். முடிச்சுட்டு ஒரு ரெண்டு வருஷம் மெட்ராஸில் ஒர்க் பண்ணேன். ஒரே ஆளுமே வீட்டு மட்டும் அப்பா இங்கே தான் இருக்கேன். இப்போ வந்து பஞ்சாயத்தில் போயிட்டு நான் படித்தது அது இதுதான் எஸ்எல்சி முடிச்சுட்டு ஐடிஐ படிச்சுட்டு மெட்ராஸ் மிஷனில் இது அப்போ வந்து இங்கே தான் இருக்கேன், பஞ்சாயத்தில் இருக்கேன். குடும்பம் நல்லா இருக்குது, விவசாயம் தான் பார்த்துக்கிறேன். விவசாயம் இது அப்படியே தான் போயிடும். ஏன்னா இது எனக்கெல்லாம் வந்து இந்த அறிவு பத்தாவது மேலே படிக்கும் பயம், இங்கிலீஷ் நான் என்னன்னு தெரியாது, என்ன பண்ணுறது ஏது அப்படியே இருக்கும். அது மாதிரி நிறைய இளைஞர்கள் வழிமுறை தெரியல, வழிகாட்டுறதுக்கு ஆளே இல்லை. அது மாதிரி வந்து அது மாதிரி இது வந்து நம்ம இது குரூப்லேயே, ஏன்னா ஒரு குரூப்பில் நூறு பேர் அதுக்கு மேலே ரீச் ஆகிறதில்ல. நம்ம ஆளுக்கு பத்து பேர் சொன்னாலும் அது அப்படியே அப்படியே பண்ணாங்க. ஆனால் அது வந்து புகழ்நூல்லாம் அதிகமாக. இப்போ என் இதில் வந்து நாலாயிரம் பேர் அதை ஒன்று தான் நான் போட்டேன். முன்னாடி வந்து ராமமூர்த்தியாக தான் எல்லாருமே அக்செப்டர் கொடுப்பாங்க. அப்போ தான் தெரியுது போனால் நம்ம எப்படி அந்த இதுனா நமக்கு அந்த இதுவெல்லாம் தெரியாது. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தெரியுது. அது மாதிரி இதில் கொஞ்சம் இது பண்ணால் நம்ம இளைஞர்கள் வந்து நல்லா இருக்கும். ஏன்னா வழிகாட்டுறதுக்கு ஆளே யாரும் இல்லை. அது மாதிரி இது கொஞ்சம் நல்லா பண்ணால் நல்லா இருக்கும். இந்த மீட்டிங்கில் கலந்துங்களை எல்லாருக்கும் நன்றி. இப்போ நம்ம கோபி அவர் செந்தில் ஒத்துழைப்பு கொடுத்த அவர் அண்ணா ரவிச்சந்திரன், அப்புறம் பிரபு அட்வொகேட் பிரபு கலந்துக்கின நம்ம அண்ணா எல்லாருக்குமே நன்றி, வணக்கம்.
அதாவது இப்போ யாதவர் சங்கமம் அதுல வந்து ஒரு முக்கிய நபரா இருக்காரு அண்ணன் தியாகராஜனுக்கு ஒரு வலதுகரம்னு கூட சொல்லலாம். அவர்கிட்ட இந்த கோரிக்கையை நாங்கள் வந்து முன்வைக்க முடியாது. நீங்க காலையில இருந்து கவனிச்சுட்டு இருக்கீங்க. எங்க வயசு ஒருத்தர் ஒரு இளைஞர்ன்றதால உங்ககிட்ட இந்த கோரிக்கை வைக்கிறோம். யாதவர் வேறு இடையர் வேறு நாங்கள் பேச முன்மொழிய வரல. கோனார், ஆயர், இடையர் இந்த பெயர் ஏன் முக்கியத்துவம், இதை ஏன் நம்ம தூக்கி பிடிக்கணும், இதை ஏன் நம்ம தொடர்ந்து தக்க வைக்கணுன்றது அவசியத்தை இங்க பேசியிருக்காங்க. ஸோ நீங்க தொடர்ந்து சமுதாய பணியில களத்துல இருக்கிறவர் இவர் தொடர்ந்து. ஸோ ஒரு இளைஞர் என்ற முறையில இதை உணர்ந்து உணர்ந்திருப்பீங்கன்னு நான் நம்புறேன். ஸோ இனிமேல்ட்டு நீங்க களத்துல நிற்கும் போது இந்த பெயர்களுக்கு ஆதரவா கொஞ்சம் பேசுங்க. யாதவர் வேறுன்னு நீங்க பேச தேவையில்ல. என்ன அவசியம், ஏன் நம்ம கோனார்னு சொல்லிக்கணும், ஏன் ஆயர் சொல்லிக்கணும், இடையர் சொல்லிக்கணும், அந்த கருத்தியலை இடையர் வீடுகளோடு சேர்ந்து நீங்களும் பரப்புரை செய்தால் நல்லா இருக்கும். யாதவன்ற பெயர் நம்ம யாதவர் இல்லைன்னு நாங்கள் மறுக்கல, யாருங்க இருக்கிறவங்க.
என்னன்னா நம்மளோட சொந்த பேரை விட்டு போயிட்டோம்னா இந்த மண்ணுக்கு நம்ம சொந்தக்காரங்க விட்டு போயிட்டோம் அப்படின்னு தான் நாங்கள் வேற ஒண்ணுமே கிடையாது.
இல்லை சொந்தங்களுக்கெல்லாம் சொல்லிக்கிறது என்னன்னா, முன்னாடி நம்ம ஆரம்பிக்க சொல்ல இது எதுவுமே இல்லை. அண்ணன் தான் ஆரம்பிச்சார். முன்ன எம்பி எலெக்ஷன் போது இந்த இது இது பண்ணார். அப்போ என்ன பண்ணார், யாதவ சங்கமன் தான் ஒரு இது பண்ணார். அந்த ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் என்ன பண்ண, அது முடிஞ்ச உடனே இந்த குரு பூஜை இது பண்ணதுன்னா நான் வந்து இதுல குரு வாட்ஸ்அப் குரூப்ல வந்து எனக்கு வாட்ஸ்அப் ஃபர்ஸ்ட் அவ்வளோ இது. அதுக்கப்புறம் என்ன யாதவ சங்கமன் போயிட்டு கொஞ்ச நாள் விறுவிறுப்பா இருந்து அப்புறம் அது இதுவாயிடுச்சு. இப்போ நம்ம எத்தனை எனக்கே வந்து நம்ம திருநெல்வேலியில் தென் தமிழ் கோகுல மரக்கட்டளை, அப்புறம் இவர் எப்போசின் அவர் இவர் இல்லை ராமலிங்கம் ஆர்மி அவர் தான் இது எல்லாமே நிறைய. அப்புறம் யாதவர் காய்ச்சன் வந்து வேலூரில் சதீஷ்னு ஒருத்தர் ஒரு பெங்களூர் ஒர்க் பண்ணுறாரு. அது மாதிரி நிறைய இது இருக்குது. இதெல்லாம் ஆரம்பிக்கிறாங்க, கொஞ்ச நாள் இருக்கு அப்படியே இதுவாகிடுது. யாதவர்னா நம்ம அப்படி தெரியாம தான் இது பண்ணதுங்க. ஒரு அண்ணனா அதை அதை வச்சு தான் இப்போ கொஞ்சம் இதுவாகிக்கிறாரு. கொஞ்சம் கொஞ்சமாக தான் இது பண்ண முடியும். ஏன்னா எங்கள் தாத்தா எத்தனை
இல்ல நான் பேர் மாத்தணும் இல்லை, ஒரு பேர் பின்னாடி எல்லாம் போகும்போது போனா
இல்லை இல்லை இது நான் ஃபஸ்ட்டு முகநூலில் நாளைக்கு நான் ராமமூர்த்தி யாதவன் இருக்கு, ராமமூர்த்தி கோனார்னு மாற்றிடுறேன். இன்னொன்று இப்போ எங்கள் வில்லேஜில் வந்து வந்து மொட்டை, எங்கள் தாத்தா பேர் மொட்டை கோனார். மொட்டை யாதவ்னா யாருக்குமே தெரியாது. மொட்டை கோனார் ப பைய இது பேரனா தான் தெரியும்.
நம்ம வந்து
அப்பா பேர் சின்ன கண்ணு கோனார்னா சின்ன கண்ணு யாதவ்னா யாருக்குமே தெரியாது. ஆனால் இப்போ வந்து நம்ம என்ன சமுதாய கொஞ்சம் இது இன்டர்நெட் வளர்ந்த நாலேஜில் யாதவ்ன்றது ஒரு பெருமையாக நினச்சி தான் நாங்களாம் போட்டோம். இன்டர்நெட் இல்லைன்னா அந்த கோனாருன்றது தான் இருக்கும். கோனாரு இடம் இப்போ எவனா திட்டினா கூட அந்த இடையும் படுறான் இடப்பையன் படுறான் என்ன பண்ணுறான் அப்படின்னு தான் திட்டுறான். எவன் யாதவன் எவனும் அடுத்த ஜாதிக்கு நம்மளை திட்டுறது இல்லை.
அது அந்த அதை வந்து பெருமையை வச்சு நம்மள மறக்க வச்சுட்டாங்க.
அந்த இது வந்து
அதனால நம்ம எல்லாத்தையுமே விட்டுட்டு அந்த பெருமையை போகணும்னு சொல்லிட்டு இப்ப பண்றோம். அதுதான் பிரச்சனை. அது இருக்கட்டும், நம்ம பயன்படுத்தும் போது போனான்னு போறோம்.
எல்லாருக்கும் நன்றி.
எல்லாருக்கும்.